ஓட்டு போட்டு போட்டு வந்து நாங்க வந்து கஷ்டத்துல இருக்கோம். எல்லா ஆட்சியாளர் வந்தாங்க, ஆட்சி அமைச்சுக்கிறாங்க, மக்களை வந்து இங்க பாக்குறதுக்கு இல்ல. அவங்க ஆட்சி ஆண்ட பிறகு மக்களை திரும்பி பாக்குறது இல்ல. ஆகையினால வந்து நான்லாம் வந்து ஓட்டு வந்து யாருக்கும் போடுற மாதிரி இல்ல.
லேடிஸ் நிக்கிறாங்கன்னா அந்த இடத்துல நிக்க பஸ் ஸ்டாப் பண்ண மாட்டாங்க.
பஸ் நிறுத்தத்துக்கே யோசிக்கிறாங்க, சரி இவங்க ஃப்ரீயா வராங்க அப்படின்ட்டு ஒரு ரொம்ப சீப்பா பாக்குறாங்க.
அரசியல் என்ற கருத்து அதுக்கு பொருளே தெரியாது. எங்க உள்ள அரசியல் கட்சிகளுக்கு அத்தனை கொள்ளை கம்பெனி தானே.
நாங்க இருந்தப்ப இது பண்ணோம், இவங்க வந்து எல்லாத்தையும் கெடுத்துறாங்க அப்படி சொல்லக்கூடாது. இனிமே என்ன பண்ண போறாங்க அப்படின்றத சொல்லணும்.
அவங்க முதல்ல அந்த தலைவர்கள் எல்லாம் கண்ணியமா இருக்கிறவங்க இல்லை, அவங்களுடைய பர்சனல் எடுத்தா ரொம்ப கேவலமா இருக்கும்.
செய்தி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க தீபிகா. இன்னைக்கு மக்கள் கிட்ட என்ன கருத்து கேட்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, 2026 தேர்தல்ல எந்த கட்சிக்கு மக்கள் ஆதரவு தெரிவிக்கிறாங்க அப்படின்றத மக்கள் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. 2026 தேர்தல்ல உங்களோட ஆதரவு யாருக்கு?
dmk தான்.
ஏன், எதனால dmk சொல்றீங்க?
எதனாலன்னா நிறைய நலத்திட்டம் செய்யறாங்க, அதனால கொஞ்சம் ஒரு 100% 80% அந்த மாதிரியா செய்யறாங்களா, அதனால.
இப்போ இந்த ஆட்சியில பெண்களுக்கு பாதுகாப்பே இல்லைன்னு சொல்றாங்களே, இது எப்படி பாக்குறீங்க நீங்க?
அது இந்த ஆட்சியில் இல்லை, எல்லா ஆட்சியிலும் அது கொரோனா வந்துட்டு எல்லா இதுல சொல்லதான் செய்வாங்க. எதிர்கட்சியா இருக்கிறவங்க சொல்றதுக்கு ஏதாவது வேணும்ல, அதேதான் அது எல்லா ஆட்சியிலும் இருக்கதான் செய்யும். எங்கேயாவது நடக்கிறது நடக்கதான் செய்யும்.
ஓட்டு போட்டு போட்டு ஓட்டு போட்டு மக்களை பூரா எல்லாம் வந்து அரசியல்வாதி பூரா வந்து மக்களை வந்து வாட்டி எடுத்துட்டாங்க. அதனால வந்து நான்லாம் வந்து யாரும் ஓட்டு போடுற மாதிரி இல்லை. ஓட்டு போட்டு போட்டு வந்து நாங்க வந்து கஷ்டத்துல இருக்கோம். எல்லா ஆட்சியாளர் வந்தாங்க, ஆட்சி அமைச்சுக்கிறாங்க, மக்களை வந்து இங்க பாக்குறதுக்கு இல்ல. அவங்க ஆட்சி ஆண்ட பிறகு மக்களை திரும்பி பாக்குறது இல்ல. ஆகையினால வந்து நான்லாம் வந்து ஓட்டு வந்து யாருக்கும் போடுற மாதிரி இல்ல.
ஏன், எந்த விஷயத்தினால இவ்வளவு பாதிக்கப்பட்டுட்டீங்க நீங்க?
அந்த மாதிரி பொலிட்டிக்கல் வர்றவங்க கூட மக்களை வந்து ஏமாத்துறாங்க. ஓட்டு வாங்குற வரைக்கும் அப்படி இப்படிங்கிறாங்க. ஓட்டு வாங்கிட்டு 500 ரூபா 300 ரூபா ஒரு குவார்டர் காசுக்கு வாங்கிட்டு வாங்கி சாப்பிட்டு கடைசியில வந்து ஏதாவது கேட்டவங்க நீங்க சும்மா ஓட்டு போட்டா குவார்டர் வாங்கினீல, பிரியாணி வாங்கினீல அப்படின்னு சொல்லி மக்களை வந்து ஒரு பிச்சைக்காரனை கேவலமா நடத்துறாங்க. அரசியல்வாதி வந்து யாரையும் வந்து நல்லவன் சொல்ல முடியாது. ரொம்ப வந்து மக்கள் வந்து ஓட்டு வாங்குற கையை காலை பிடிப்பாங்க, பாத்ரூம் கழுவி விடுவாங்க, வீட்டுல வேலை செய்வாங்க, ரேஷன் வாங்கி கொடுப்பாங்க, எல்லா வேலையும் பண்ணுவாங்க. முடிஞ்ச பிறகு நீ யாரோ நான் ஒரு 5 வருஷம் நான் தான் பெரிய ஆளு, நான் வச்சதான் சட்டம், கிட்டங்க வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஆட்சியாளர்கள் இப்ப வர்ற போட்டிகள் வரலாம் அப்படியே பண்றாங்க. அதெல்லாம் வந்து நான்லாம் ஓட்டு போட்டு கிட்டத்தட்ட வந்து நான்லாம் வந்து ஒரு 20 வருஷம் 30 வருஷம் 40 வருஷம் ஓட்டு போட்டுட்டே இருக்கேன். ஓட்டு போட்டு ஓட்டு போட்டு போட்டு நாங்க வந்து போட்டு போட்டு தெரிஞ்சுதான் போனோம். வளர்றதுக்கு வளர முடியல.
ஓகே
அதனால வந்து யாருக்கு நான் வந்து ஓட்டு போட்டு அதுக்கு நோட்டாவா போட்டு போயிருவேன்.
ஓகே.
யாரு மேலே வெறுப்பாய் போச்சு.
vijayக்கு தான் ஆதரவு தருவோம்.
ஏன், எதனால அவருக்கு தருவேன்னு சொல்றீங்க?
புதுசா ஒருத்தவங்க வரட்டுமே, எல்லாரும் தான் பழசாவே ஆண்டுட்டாங்க. புதுசா ஒரு ஆள் வராங்கன்னா அவங்களுக்கு வாய்ப்பு தரலாம்.
ஏன் வந்து புதுசா ஒருத்தர் வரணும்னு நினைக்கிறீங்க? இந்த ஆட்சி சரியில்லைன்னு சொல்றீங்களா?
சரியில்லைன்னு தெரியுதுதான், சரியில்லைதான். ஆனா இருந்தாலும் புதுசா ஒருத்தவங்க வந்தா நல்லா இருக்கும். எல்லாம் பார்த்தாச்சு, பழசு எல்லாமே என்ன ஏதுன்னு எல்லாமே பார்த்தாச்சு. அதனால புதுசா வரவங்களுக்கு கொஞ்சம் வாய்ப்பு கொடுப்போமே, அவங்க இப்படிதான் பண்றாங்க.
எதனால vijayக்குன்னு சொல்றீங்க?
நான் பிறந்ததுல இருந்து இந்த ரெண்டு கட்சி தான் இருக்கு. சரி, புதுசா எதனா ஒரு கட்சி வரணும்னு சொல்லிட்டு அவருக்கு ஓட்டு போறேன். நான் ஃபர்ஸ்ட் ஓட்டு போட போறேன் நான் அவருக்கு.
ஓகே ஓகே. இப்போ இந்த ஆட்சி எப்படி இருக்கு, உங்களோட கருத்து என்ன?
கருத்து எதுவும் தெரியல எனக்கு. இன்னும் நான் பொலிட்டிக்கல் உள்ள ஓல. ஸோ vijay வராரு அப்படின் போது தான் எனக்கு அந்த பொலிட்டிக்கல் எல்லாம் மேல இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு. இன்னும் நான் எதுவும் பார்க்கல. ஸோ நான் தெரியாது.
ஓகே ஓகே. இந்த ஆட்சி வந்து கரெக்டா பண்றாங்க அப்படின்னு உங்களுக்கு தோணுதா?
பாதி கரெக்ட், பாதி
ஓகே தான், பட் நிறைய விஷயம் தேவையில்லாததா இருக்கு.
என்ன விஷயம் தேவையில்லாததுன்னு சொல்றீங்க?
எக்ஸாம்பிள், ஃப்ரீ பஸ்லாம் எதுக்கு நாங்க கேட்டோமா? ஃப்ரீ பஸ் கொடுக்குறீங்க, அது ஒழுங்கா நடத்தணுமா இல்லையா? ஒரு பஸ்ல ஏறுறாங்கன்னா அதுக்கான ரெஸ்பான்ஸ் கிடையாது. ஏறுனா உடனே ஸ்டார்ட் பண்றாங்க. லேடிஸ் நிக்கிறாங்கன்னா அந்த இடத்துல நிக்க பஸ்ஸே ஸ்டாப் பண்ண மாட்டாங்க.
பஸ் நிறுத்தத்துக்கே யோசிக்கிறாங்க.
ஸோ
சரி, அவங்க ஃப்ரீயா வராங்க அப்படின்ட்டு ஒரு ரொம்ப சீப்பா பாக்குறாங்க.
ஓகே.
நாங்க காசு கொடுத்தே நாங்க வரோம், அது ஃப்ரீ பஸ் எனக்கு தேவையில்லன்னு தோணுச்சு.
அரசியல் கட்சிக்கு அரசியல் என்ற கருத்தை அதுக்கு பொருளே தெரியாது. எங்க உள்ள அரசியல் கட்சிகளுக்கு அத்தனை கொள்ளை கம்பெனி தானே.
ம்.
இந்த கொள்ளை கம்பெனியில எந்த கொள்ளைக்கு போறது? ஒரு பயலுக்கு இந்த நாட்டில் ஓட்டு போறவன மாதிரி முட்டா பேரும் கிடையாது, மானங்கட்டவனும் கிடையாது.
ஓகே.
அதனால இந்த கேள்விக்கு நேரடி பதில், இதை முதல்ல இந்த அமைப்பை ஒழிக்கணும், அறவே அகற்றணும்.
ஏன் இவ்வளவு விரக்தியா வந்து நீங்க பேசுறீங்க?
விரக்தி இல்லாம சரியான புரிதல். அடிவட்ட மண்டப மத்தியில் இது விரக்தியா தான் தெரியும். இதுதான் உண்மை. இது என்ன இது நாடா? இங்க இந்த நாட்டுல சட்டம்னு ஒண்ணு இருக்கும். பலத்தவனுக்கு ஒண்ணு, இழைச்சவனுக்கு ஒண்ணு, அயோக்கியனுக்கு ஒண்ணு, இதுக்கு ஒண்ணு. ஒருத்தன் 4 கோடி ரூபாய் பிடிபட்டான் தேர்தல் சமயத்துல. அவனை பத்தி ஏதாவது இது வரைக்கும் ஏதாவது பேசி உண்டா? இந்த மாதிரி நிறைய நிகழ்ச்சிகள் சொல்லலாம். திருட்டு பல வலுவானவன் எவனும் அப்புறம் மாட்டான். அதனால எந்த அரசியல் கட்சியாவது யோசிச்சோம்னா இது வரைக்கும் இல்லை. ஏன் இல்லை? இந்த அமைப்பு அயக்கத்தனமான அமைப்பு. அதனால அயக்கத்தனமான பானையில அயக்கத்தனமான குழம்பு இதெல்லாம் போட்டுட்டு நல்ல குழம்பு கிடைக்குமா?
கிடைக்காது.
அதுதான்.
seeman.
ஏன் எதனால அவருக்கு சொல்றீங்க?
அவர் தான் தமிழ் தேசியத்தை பற்றி நல்லா விழிப்புணர்வு பண்றாரு, நிறைய போராட்டம் பண்றாரு. நானும் vijay வந்தப்போ vijayக்கு சப்போர்ட் பண்ணலான்னு தான் பார்த்தேன். vijay tvkயோட உறுப்பினர்கிட்ட கூட இருக்கு. பட்டு அவங்க பண்றதெல்லாம் கொஞ்சம் திராவிடமும் கலந்துருக்கிறதுனால எனக்கு அவ்வளோவா பிடிக்கல, இன்ட்ரெஸ்ட் இல்லை.
ஓகே.
அதனால seeman தான் அப்படின்னு சொல்லி போன வாட்டியும் அவர் seeman தான் ஓட்டு போட்டேன், இந்த வாட்டி seeman தான் ஓட்டு.
தளபதி tvk தான்
ஏன் எதனால vijayன்னு சொல்றீங்க?
பிடிக்கும். தளபதியை பிடிக்கும், தளபதி ரசிகன் நான்.
ஓகே.
அதனால்
இந்த ஆட்சி எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க? இப்ப ஸ்டாலின் அவர்கள் நடத்திட்டு இருக்காரு இல்லையா, இந்த ஆட்சி எப்படி இருக்கு?
ஆ ஓ, நல்லா பரவாயில்லாம இருக்கு. தளபதி வந்தால் ஒரு மாற்றம் கிடைக்கும். அதனால வரட்டும், வரும்.
ஆதரவு இந்த சென்ஸ் வந்து கண்டிப்பா admk கிடையாது.
ஏன், எதனால அவங்களுக்கு இல்லைன்னு சொல்றீங்க?
இல்ல, அவங்க நிறைய பாலிடிக்ஸ் தான் பண்ற மாதிரி இருக்கு ஒழிய ஃபுல்லா மத்தவங்க குறை சொல்லி சொல்றதோட நம்ம என்ன பண்ணுவோன்றத சொல்லணும்.
ஓகே
சும்மா இப்ப பாரு வந்து நாங்க இருந்தப்ப இது பண்ணோம், இவங்க வந்து எல்லாத்தையும் கெடுத்துறாங்க அப்படி சொல்லக்கூடாது. இனிமே என்ன பண்ண போறாங்க அப்படின்றத சொல்லணும். சும்மா எதையுமே ஃப்ரீயா கொடுக்க கூடாது.
okay
எதையுமே சென்ஸ் ஃப்ரீயாவே எதையுமே கொடுக்க கூடாது. ஒர்க் கொடுத்தா நல்லா இருக்கும்.
okay
எதுவா இருந்தா எம்ப்ளாய்மெண்ட் கொடுத்தா நம்ம சம்பாரிச்சுக்க போறோம். நம்ம மெயின் கான்செப்ட் அது. எதையுமே ஃப்ரீன்றதே கொடுக்க கூடாது. முக்கியமா சாப்பாடு இதெல்லாம் ஃப்ரீயாவே கொடுக்க கூடாது. ஃப்ரீ கான்செப்ட் யார் இல்லாம கொடுக்குறாங்களோ அவங்க நல்லா இருக்கும். எந்த எல்லா மோஸ்ட்லி எல்லாருமே வந்து ஃப்ரீ கொண்டு வராங்க. ஏன் அந்த ஃப்ரீன்றது அக்செப்டே பண்ண முடியல எங்களால. ஏதாவது முன்னாடி வந்து அந்த இவர் pmk வந்து எல்லாருக்கும் வேலைன்னு சொன்னாரு.
ஓகே.
அது ரொம்ப நல்லா இருந்த மாதிரி இருந்துச்சு. மாம்பழம் சின்ன எனக்கு ரொம்ப சரி அதுதான் நல்லா இருந்தது. ஆனா அவங்க ஏன் தோத்தாங்கன்னு தெரியல. அதுக்கப்புறம் மாறிட்டாங்க அவங்களும். எல்லாருமே அந்த ஃப்ரீ பேஸ் பண்ணி தான் பண்றாங்க. ஃப்ரீ வேண்டாம் அப்படின்னு தான் தோணுது. ஃப்ரீ இல்லாம எந்த கவர்மெண்டாலும் வந்தா நல்லா இருக்கும். ஃப்ரீ இல்லாம எல்லாருக்கும் வேலை கொடுப்போம் அப்படின்ற மாதிரி இருந்தா நல்லா இருக்கும். அந்த கவர்மெண்ட் யாருமே அந்த மாதிரி அனௌன்ஸ் பண்ண மாட்டேன்றாங்களே.
இப்ப இருக்க மனநிலையில
எல்லாருமே சொல்றது எல்லாமே ஃப்ரீ. ஆனா எந்த கவர்மெண்ட் மேலுமே ஒரு நல்ல நம்பிக்கையே தெரியல.
இப்போ vijay அவருமே அரசியலுக்கு வந்திருக்காரு.
vijay வந்து சான்ஸ் கொடுக்கலாம் அப்படின்னு தான் தோணுது இல்லையா? அவன் இன்னும் அவர் வந்து இன்னும் எந்த இதுவுமே வாக்குறுதி எல்லாம் கொடுக்கல. என்ன பண்ணுவோம்னு எஃபெக்டிவா கொடுப்போம்னு சொல்லல. மேபி சான்ஸ் கொடுத்து பார்க்கலாம். ஏன்னா யங்ஸ்டர்ஸ் கொடுத்தா மேபி அவர் தெரியல, புதுசா தெரியல, யாரும் அவரை கன்ஃபியூஸ் பண்ணாம பண்ணாருன்னா ஒரு சான்ஸ் கொடுத்து பார்க்கலாம், நல்லா பண்றாரான்னு.
ஓகே
ஏன்னா ஏற்கனவே இருக்கவங்களாம் வந்து எஸ்கேம்ஸ் தான் பண்றாங்க.
ஓகே
கொடுத்து பார்க்கலாம். ஒண்ணுமே பிளாங்கா வந்து சினிமாக்காரன் அப்படி சொல்லாம நல்ல கைடன்ஸ் இருந்தா சான்ஸ் கொடுத்து பார்க்கலாம். மேபி இளைஞர்களுக்கு வாய்ப்பு கொடுத்தாருன்னா ட்ரை பண்ணலாம்.
ஓகே. ஏன் எதனால bjpன்னு சொல்றீங்க?
உலக நாட்டில் உலக வல்லரசு நாடுகளுக்கு ஈக்குவலாக நம்ம நாடு இன்னைக்கு வளர்ந்துக்கிட்டு இருக்கு. உலக நாட்டில் இப்போ உலக நாட்டில் உள்ளவன் எல்லாருமே நமக்கு முதல் மரியாதை கொடுக்குறான். அதோட மட்டுமல்லாமல் இன்னைக்கு எல்லா வளர்ச்சியும் அமோகமாக இருக்கு.
ஓகே, அதனால அவங்களுக்கு நீங்க ஓட்டு போடுவீங்க.
ஆம், அவங்களுக்கு
இப்போ mkstalin அவர்கள் ஆட்சி பண்ணிட்டு இருக்காரு இல்லையா, இந்த ஆட்சி எப்படி பாக்குறீங்க?
அதெல்லாம் வந்து அதெல்லாம் ஒரு ஆட்சியே கிடையாது. அதாவது லோக்கல்ல உள்ள திராவிட கட்சியே ஒரு அருவருப்பான அரசியல் தான்.
ஓகே, ஏன் எதனால அப்படி சொல்றீங்க?
மொத்தத்துல அவங்க வந்து அவங்க முதல்ல அந்த தலைவர்கள் எல்லாம் கண்ணியமா இருக்கிறவங்க இல்லை, அவங்களுடைய பர்சனல் எடுத்தா ரொம்ப கேவலமா இருக்கும். அதனால அதுக்கு நம்ம ஆதரவு கொடுக்க முடியாது.
2026 தேர்தலை வந்துட்டு என்னோட ஆதரவு வந்து mkstalin அவர்களுக்கு.
ஏன் எதனால அவருக்கு ஆதரவு தருவேன்னு சொல்றீங்க?
ஏன் எதனாலன்னா அவர் நிறைய வந்து நன்மைகள் பண்ணியிருக்காரு. மகளிர் இலவச பஸ், அதாவது மகளிர் உரிமை தொகை, அப்புறம் வந்து ஸ்கூல் பசங்களுக்கு, அப்புறம் வந்து குழந்தைங்களுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா எல்லாமே ஃபேவரட்டா பண்ணிருக்காங்க. இளைஞர்களுக்கு அது இல்லாத என்ன சொல்ல முடியுமோ, நீங்களும் ஒரு மகளிரா இருந்து உங்களுக்கு இப்ப தெரியும், நீங்க காலேஜ் போறோம்னா அதுக்கேத்த மாதிரி இல்ல. ஃபர்ஸ்ட் வந்து மதிய உணவு திட்டம், காலை உணவு திட்டத்துக்கு அதுக்காகவே அவருக்கு திரும்பவும் நாங்க ஓட்டு போடணும்னு நினைக்கிறேன். ஏன்னு சொன்னீங்கன்னா காலையில அம்மா வேலைக்கு போயிடுறாங்க, வீட்டு வேலை செய்யறவங்க ரொம்ப அதிகமான பேரு வேலைக்கு போறாங்க, வருஷம் விட்டு போனவங்க வீட்டு வேலைக்கு போறாங்க, காலையில கடைக்கு போறவங்க போறாங்க. எல்லாருக்கும் அந்த குழந்தைய ஸ்கூல்ல விட்டு போகணும்னு ஆசை. யாராலையும் சமைக்க முடியாது, அவங்க அந்தந்த சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி ஓடுவாங்க. ஆனா அந்த குழந்தைங்களையும் ஸ்கூல்ல படிக்க வைக்கணும், அவங்களோட நிலைமை. ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல்ல எடுத்து போய் விடும்போது அந்த குழந்தைக்கு ஆகாரம் தேவை, அந்த ஆகாரத்தை கொடுக்கறது அவர் தானே. அதுக்காகவே எல்லா மகளிருமே கட்டாயம் mkstalin வரணும்னு தான் எதிர்பார்ப்பாங்க. ஏன்னா அவருக்காக ஓட்டு போடணும்னு நினைப்பாங்க. அதே மாதிரி காலேஜ் இது எடுத்துக்கோங்க. காலேஜ் எடுத்துக்கிட்டீங்கன்னா இப்ப இருக்க முதல்ல இருந்த காலேஜ் படிக்கிறதுக்கும் இப்ப இருக்கிறதுக்கும் உங்களுக்கே வித்தியாசம் தெரியும், என்னென்ன சலுகை பண்றாங்க. அதே மாதிரி பஸ்ல போக மகளிருக்கு தான் உரிமை, அதுக்காக ஜென்ஸுக்கு உரிமை இல்லைன்னு அவர் சொல்லல. மகளிரால முடியாது, ஏன்னா அவங்க தான் புருஷன் விட்டு போயிடுறாங்க
ஆனா சில கண்டக்டர்லாம் வந்து என்ன பண்றாங்கன்னா, ஓசி டிக்கெட்ல தானே வரீங்க அப்படின்னு சொல்லி தரக்குறைவா பேசுறாங்க.
அப்படின்னு நீங்க பாத்தீங்களா?
பேசி நானுமே பாத்திருக்கேன்.
பாத்திருக்கீங்க. ஆனா அதே லேடிஸ் என்னென்ன பேசுறாங்கன்னு ஏன் காதல் நான் கேட்டிருக்கேன். என்ன நான் வந்து நான் உட்காந்து நீ வந்து எழுந்துச்சு வச்சு வாங்க மாட்டியா? இதே நான் இங்க பாரிஸ் பஸ்ல இங்க இருந்து போகும்போது என் கண்ணுக்கு எதிர்க்க ஒருத்தன் பார்த்து நாங்க ரெண்டு மகளிர் தான் சண்டை போட்டோம். என்ன இது இரு, நான் வந்து நான் யாரோட பிஏ தெரியுமா? ஒரு ஜென்ஸ் சொல்றாரு, நான் யாரோட பிஏ தெரியுமா? இந்த போன் போட்டா உனக்கு, ஏன் இங்க வந்து வாங்க மாட்டியா? அவங்களும் ஒரு மகளிர், ட்ரெஸ் போட்டிருக்கவங்களும் மகளிர், பேசுறது யாரு? ஜென்ஸ். நல்லா கேட்டுக்கோங்க, பேசுறது ஜென்ஸ் பப்ளிக். அப்போ லேடிஸா இருந்து லேடிஸும் சண்டை போடுறாங்க, ஜென்ஸும் சண்டை போடுறாங்க. ஏன் நீங்க சொன்னீங்களே ஓசின்ட்டு, அந்த ஓசின்றது இப்படி வருது. ஏன் நீனா பஸ்ல வந்துட்டா எங்களை என்ன இதுவா நினைக்கிறியா? நீனா காக்கி ட்ரெஸ் போட்டா நீ பெரிய ஆளா? ஏன் ஒரு இடத்துல உனக்குன்னு சீட்ல தான் உட்காந்தா வாங்குவியா? ஏன் நின்னுட்டு வாங்க? அவரை உட்காரவே இல்லை, போயிட்டு வந்துட்டு இருக்காரு. இது என்னோட அனுபவம். 11ல இங்க இருந்து காலையில போகும்போது ஏன் கண் கூட நான் சண்டை போட்டேன் அவங்க கிட்ட. நான் சண்டை போட்டேன். ஏங்க அவங்களும் உங்க லேடிஸ் தானே, லேடிஸ்க்கு லேடிஸ்க்கே வந்து அவங்க ஃப்ரீ தான். ஆனா ஜென்ஸ் வந்து அந்த மாதிரி கேட்டாங்க. அதுக்கு நான் லேடிஸாவும் சண்டை போட ஜென்ஸ்ல லெவல்ல இருந்து அந்த ஜென்ஸ் கேக்குறாரு, நீ ஏன்னா ஏன் வந்து வாங்க மாட்டியா? அப்ப இது எங்க போய் சொல்லுது? நீங்களே சொல்லுங்க. கண்டக்டரோட வேலையை தானே பாக்குறாங்க, அவங்களோட வேலையை தானே பாக்குறாங்க. அவங்க ஓசினே சொல்லலையேங்க, அவங்க நின்று போயிட்டு தானே வந்தாங்க. ஏன் அவங்க அது மாதிரி பேசுறாங்க? அவங்களே எடுத்து கட்டி பேசுறாங்க. அப்ப நாங்க ஒரு லேடிஸ்னால அவங்க ஒரு குடிச்சிட்டுலாம் வண்டியில ஏறுதுதான். அதனால நான் மகளிரை தப்பா சொல்லல, ஏன்னா அவங்களுடைய உடம்பு வலி, நான் வியாபாரம் பண்றவங்க எல்லாமே மோஸ்ட்லி லைட்டா குடிக்கிறவங்க தான். ஏன்னா அவங்களோட உடம்பு வலி இது லேடிஸே குடிக்கும் போது ஜென்ஸ் குடிக்கிறதுக்கு என்ன, குடிச்சிட்டு அவன் பாட்டு கத்துறான். லேடிஸ்னா அது ஓசியில வராங்கன்ட்டு அவங்க பேசுறது என்ன ஆகுதுன்னா டைவர்ட் ஆகி இவங்க சொல்ற மாதிரி வந்துருது. புரியுதுங்களா? ஜென்ஸ் தான் நீனா ஓசியில பஸ்ல வரன்ற திமிரா என்கிட்ட நான் சண்டை போறேன்னு அவன் கேக்குறது. இந்த பொம்பளைங்க என்ன நாங்க ஓசியில பஸ்ல வரமான்ட்டு அது பப்ளிக் இஷ்யூட வேற பாக்குறவங்களுக்கு என்ன தெரியுது, நாங்க ஓசியில வர மாதிரி உங்களுக்கு தெரியுதா அப்படி எடுத்துக்கிறாங்க. புரியுதுங்களா?